நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில கேள்வி வாக்கியங்களை பார்ப்போம். ஆப் கியா கஹ்தே கைன்? ஆப் கியா கஹ்தே கைன்? நீங்கள், ஆப்னா நீங்கள், கியா என்ன கேள்விக்காக, கஹ்தே என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க. ஆப் கியா கஹ்தே ஹைன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க. ஆப் கியா கர் ரஹே ஹைன்? ஆப் நீங்கள், கியா கர் ரஹே ஹைன்னா என்ன செய்கிறீங்க. கைங்கிறது கடைசியில் ப்ளூரலு, மரியாதைக்காக செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் என்ன செய்கிறீங்க. ஆப் கியா பூச் ரஹே ஹைன்? ஆப் நீங்கள், பூச் ரகேனா கேட்குறது, பூச்சுனா கேட்குறது, பூச் ரகே ஹைன்னா கேட்குறீங்க, மரியாதையாக சொல்கிறது ப்ளூரலில். ஆப் கியா பூச் ரஹே ஹைன் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்கிறீர்கள். தும் கஹான் பாக் ரஹே ஹோ? தும் நீ, கஹா எங்கே, பாக்குனா ஓடுறது, பாக் ரஹே ஹோனா ஓடுகிறாய், ஹோனா நம்ம வயசு கீழே இருக்கவங்கள சொல்கிறது, மரியாதை இல்லாத வார்த்தை, ஆனால் ஃப்ரெண்ட்லியான வார்த்தை. தும் கஹான் பாக் ரஹே ஹோனா நீ எங்கே ஓடுகிறாய். ஆப் கியா பாத் கர்த்தே ஹைன்? ஆப் கியா பாத் கர்த்தே ஹைன்? ஆப்னா நீங்கள், கியா பாத்னா என்ன பேசுகிறீங்க, பாத் கர்த்தே என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆப் கஹான் தே நீங்கள் எங்கே இருந்தீங்க. கடைசியில் தே வந்துட்டா பாஸ்டன்ஸு. கஹானா எங்கே உங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்கே இருந்தீங்க. தும் கியா போல் ரஹே ஹோ? தும் நீ, கியா என்ன, போல் ரஹே ஹோ பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன பேசுகிற, நீ என்ன பேசுகிறங்கிறத தும் கியா போல் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் கஹான் கயே? தும் நீ, கஹான் கயே அப்படின்னா எங்கே போயிருந்த, எங்கே போயிருந்த, பாஸ்டன்ஸு. ஆப்கே பாஸ் கியா ஹை? ஆப்கே பாஸ் உங்கள்கிட்ட, ஆப்கே பாஸ் அப்படின்னா உங்களிடம், கியா ஹை என்ன இருக்கிறது, என்ன இருக்குது, உங்கள்கிட்ட என்ன இருக்குது. ஆப் கியூ ஹன்ஸ் ரஹே ஹைன்? ஆப் கியூ ஹன்ஸ் ரஹே ஹைன்? நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க. ஆப் கியூ நீங்கள் ஏன், ஹன்ஸ்னா சிரிக்கிறது, ஹன்ஸ் ரஹேனா ஏன் சிரிக்கிறீங்க. ஆப்கோ கியா சாயே உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேண்டும். ஆப்கோ உங்களுக்கு, கியா சாயே என்ன வேண்டும், சாயனா வேண்டும், கியா சாயனா என்ன வேண்டும். ஆப் கியா லிக் ரஹே ஹைன்? ஆப் நீங்கள், கியா லிக் ரஹே ஹைன்னா என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்க, என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்க. தும் கஹான் ஜா ரஹே ஹோ நீ எங்கே போகிற. தும் நீ, கஹான் ஜா ரஹே ஹோ, கஹானா எங்கே, ஜா ரஹே ஹோன்னு போய்கிட்டு இருக்க. ஆப் கியூ குஸ்ஸா ஹை?
ஆப் நீங்கள், கியூ ஏன், குஸ்ஸா ஹைன் கோபமாக இருக்கீங்க. குஸ்ஸானா கோபம். மாம் கஹான் கயே, பாசன்ஸ் கயேன்னு வந்துட்டால் முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை சொல்கிறது. மாம்னா அம்மா, கஹானா எங்கே, கயனா போயிருக்காங்க, அம்மா எங்கே போயிருக்காங்க, அம்மா எங்கே போனாங்க. ஏ கப்டா கஹான் சே கரித்தா, இந்த துணி எங்கே வாங்கினேன். ஏ கப்டா இந்த துணி, கஹான் சே எங்கேருந்து, கரித்தா வாங்கினாய், வாங்கினாய். ஆப் சாந்த் கியூ ஹைன், ஆப் நீங்கள், சாந்த் கியூ ஹைனா அமைதியாக இருக்கீங்க. கொஸ்டின் மார்க் போட்டதுனால ஏன் அமைதியாக இருக்கீங்க. ஆப் சாந்த் கியூ ஹைனா நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கீங்க. ஆஜ் கோன்சா தின் ஹை, இன்றைக்கு என்ன நாள். ஆஜ்னா இன்று, கோன்சானா என்ன அல்லது எந்த, தின்ன தினம். ஆஜ் கோன்சா தின் ஹைனா இன்றைக்கு என்ன நாள். ஆப் கஹா ரக்தே ஹைன், ஆப் நீங்கள், கஹா எங்கே, ரக்தே ஹைனா வசிக்கிறீங்க. ஆப் கஹா ரக்தே ஹைனா நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.